ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணவனின் ஆயுள் நீடித்த தொழில் சிறக்க வந்து பெண்கள் செய்யும் பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், சிலருக்கு வந்து அடிக்கடி வந்து கெட்ட கனவுகள் வரும். அது வந்து மன சஞ்சலத்தை வந்து ஏற்படுத்தும். கணவனின் உயிருக்கு வந்து ஆபத்து இருப்பது போலவும் கனவு வரும். சில அமானுஷ பயங்கரமான கனவுகளும் வரும். அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாத போல் வந்து கனவு வருவது போன்றவை இந்த மாங்கல்ய பலத்தை வந்து குறைக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற நேரங்களில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் தீர்வு காண முடியும். வீட்டில் வந்து துளசி அடிக்கடி வந்து காய்ந்து போனால் வந்து அதை மாற்றி விடுங்கள். துளசி செடி காய்வது வீட்டுக்கு நல்லதல்ல. வீட்டில் வந்து துளசி மாடம் இருப்பது வந்து ரொம்பவே நல்லது. இந்த துளசி மாடத்திற்கு தினமும் வந்து பூஜை செய்து வருவது மாங்கல்ய பலத்தை வந்து நீங்கள் நீடிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். துளசி மாடத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அன்று அம்மனின் சிலை ஒன்றை நிறுவுங்கள். துளசி செடிக்கு வந்து மற்றும் அம்மன் சிலைக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். தீர்த்த கிண்ணத்தில் வந்து தீர்த்தம் தயாரித்து மஞ்சள் போட்டு வைத்து கொள்ளுங்கள். பிரசாதம் படைக்க உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை பொருளை வந்து சிறிய வாழை இலை ஒன்றில் வையுங்கள். இப்பரிகாரத்தை வந்து காலையில் செய்வது தான் நல்லது. காலையில் எழுந்து குளித்து முழுகி விட்டு வந்து நீங்கள் வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து வைத்து கொண்டு மஞ்சள் புடவை கட்டி கொள்ளுங்கள். பின் வந்து மஞ்சள் தண்ணீரை வந்து தலையில் ஊற்றி ஈர துணியுடன் தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் வந்து செய்ய வேண்டும்னா இருபத்தி ஒரு வகையான பூக்கள் தேவை. கடவுளுக்கு சூட்டக்கூடிய வந்து எவ்வகை பூக்களாக இருப்பினும் இருபத்தி ஒரு வகையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து முந்தைய நாளாக வந்து நீங்கள் தயாராக வைத்து கொள்ளுங்கள். பூஜையில் வந்து இருபத்தி ஒரு பூக்களையும் ஒரு தட்டில் வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பின்னர் வந்து உங்களுக்கு வந்து தெரிந்த மந்திரங்களை வந்து ஜெபித்து ஒவ்வொரு பூக்களாக எடுத்து அம்மன் சிலைக்கு வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். மந்திரம் எதுவும் தெரியாதவர்கள் அம்மன் தாயே போற்றி என மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி ஒவ்வொரு முறையும் வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஒரு பூக்களையும் கொண்டு மனதார அர்ச்சனை செய்த பின்பு வந்து தீப தூப ஆராத்தி எல்லாம் எடுக்குங்க. எடுத்ததுக்கு பிறகு கைப்புற ஆராத்தி எடுத்து முடித்த பின் வந்து கண்களை ஒற்றி கொண்டு வந்து மனதார இறைவனை வந்து பிரார்த்தித்து கொள்ளுங்கள். இது போல வந்து வளர்பிறை நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமை ஒன்பது வாரங்களில் தொடர்ந்து செய்ய வந்து உங்களுடைய கெட்ட கனவுகள் வருவது முற்றிலும் வந்து தடுக்கப்படும். கணவனுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கண்டங்கள் கூட இதன் மூலம் வந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். வாழ்க்கையில் வந்து பொருளாதார ரீதியாகவும் கஷ்டப்படுபவர்கள் கூட தொழில் சிறந்து விளங்க ஆரம்பிப்பார்கள். நம் வாழ்க்கையில் வந்து மாற்றக்கூடிய எளிய இந்த பரிகாரத்தை வந்து செய்து நீங்களும் பயனடைவீர்கள் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.